பஞ்சாப் மாநில முன்னாள் முதலமைச்சர் பிரகாஷ் சிங் பாதல் உடல்நலக்குறைவு காரணமாக நேற்று காலமானார். அவருக்கு வயது தொன்னூற்று ஐந்து. பஞ்சாப் மாநில வளர்ச்சியில் முக்கிய பங்காற்றிய பிரகாஷ் சிங் பாதலின் மறைவுக்கு பிரதமர் narendramodi ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளார். முதுபெரும் அரசியல் தலைவராகவும் தலைசிறந்த நிர்வாகியாகவும் விளங்கி நாட்டின் வளர்ச்சிக்கு பாடுபட்டவர் பிரகாஷ் சிங் பாதல் என புகழஞ்சலி செலுத்தியுள்ளார். இக்கட்டான நேரங்களில் திறம்பட நிர்வாகம் செய்தவர் எனவும் பிரதமர் ட்விட்டர் பதிவில் தெரிவித்துள்ளார். பஞ்சாப் மாநில முதலமைச்சராக ஐந்து முறை பொறுப்பு வகித்த பிரகாஷ் சிங் பாதல் ஷிரோன்மணி அகாலிதளம் கட்சியின் தலைவராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வரை பொறுப்பு வகித்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இதேபோல் தலைவர்கள் பலரும் பிரகாஷ் சிங் பாதல் மறைவுக்கு இரங்கல் தெரிவித்துள்ளனர். உள்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இன்றும் நாளையும் தேசம் முழுமைக்கும் துக்கம் அனுசரிக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனையொட்டி தேசிய கொடி அரைக்கம்பத்தில் பறக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.